அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Today serial review Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை வில்லன் வெள்ளி கேரக்டரில் இருக்கல இந்த காலன் மந்திரவாதி ஆவுடையப்பன், நம்மளோட வீணாக்கா மற்றும் நம்மளோட காவேரி அகிலா இவங்கள யாராச்சும் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ புதுசாக வந்திருக்கிற நம்மளோட இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாளை பிடிக்கும்னாலே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ வந்து துர்காவை காட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ நேற்று ஒரு ப்ரொமோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து நம்மளோட கௌரி பாப்பா ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்பவும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. காளான் மந்திரவாதியும் காட்ட ஆரம்பித்தாங்க. காளான் மந்திரவாதி அம்மனோட சக்தியை திருடுறதுக்காக, அந்த பேழையை திருடுறதுக்காக ஒரு ஆளை அனுப்பி வச்சான். அந்த ஆள் போயிட்டு அந்த பேழையை வழக்கம் போல் எடுத்துகிட்டு வரதுக்கு போகும்போது நம்மளோட கௌரி பாப்பா அவங்களோட சக்தியால் கண்டுபிடிச்சி தடுக்க முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. அது எப்படி நடக்க போகுதுன்ட்டு இந்த வீக் ஃபுல்லாக கொண்டு போயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட துர்கா வந்து சரவண பெருமாள் மற்றும் ஆவுடையப்பன் பேசுறதை கேட்டுட்டு மார்க்கெட்டில் வந்து சரவண பெருமாள் துர்காவை தேடுறதா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட துர்கா மார்க்கெட்டுக்கு கீரை வாங்குறதுக்கு, முருங்கைக்கீரை வாங்குறதுக்காக போகிறேன்னு சொல்லிட்டு அகிலா கிட்டேயும் ஆவுடையப்பன் கிட்டேயும் சொல்லிவிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டுருக்குறாங்க. அங்கே நம்மளோட துர்காவை சரவண பெருமாளும் டார்கெட் பண்ணி துரத்திட்டு இருக்கிறாரு, கஞ்சா கேஸ் போட்டு உள்ளே தள்ளிடலான்ட்டு. அதே மாதிரி மார்க்கெட்டை சுற்றி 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 தேடிட்டே இருக்கிறான். அப்படி பார்த்தாலே நம்மளோட ஆவுடையப்பன் அவங்களுக்கு, அதாவது நம்மளோட துர்கா வந்து சரவண பெருமாளுக்கு தண்ணி காட்டிட்டாங்க. தண்ணி காட்டிகிட்டே சுற்றிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கடைசியில் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனரோட ஒய்ஃபும் இவங்களும் ஒரே மாதிரி புடவை கட்டியிருந்தால கடைசியில் கமிஷனர் ஒய்ஃப் மேலே கை வச்சிட்டாங்க. உடனே அவங்க வந்து நல்லா சரவண பெருமாளுக்கு பலார்னு ஒரு அடியை கொடுத்து, இரு உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்குள்ளே என் புருஷன்கிட்ட சொல்லி தண்ணி இல்லாத காட்டுக்கு உன்னை மாற்ற சொல்கிறேன், அப்போ தான் உன்னோட இந்த திமிரு அடங்குன்னு சொல்லிவிட்டு அவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்கக்கிட்ட இவங்க கெஞ்சி கேட்டாலே அவங்க கோவத்தில் வெளியே கிளம்பிட்டாங்க மார்க்கெட்டை விட்டு. கடைசியில் நம்மளோட துர்கா போயிட்டு போலீஸ் ஜீப் மேலே உட்காந்துட்டு நல்லா திமிரா கெத்தாக உட்காந்துட்டு இருந்தாங்க. இதை பார்த்த சரவண பெருமாள் இரு உன்னை வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு வந்து அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கும் துர்காவும் நம்மளோட சரவண பெருமாளும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் கான்ஸ்டபிள் வந்து துர்காவோட பேக் கஞ்சா பொட்டலத்தை கொண்டு போயிட்டு நம்மளோட துர்கா பேக்கில் முருங்கைக்கீரை இருந்த பேக்கில் வச்சுட்டாரு. அது அப்படி இருந்தாலும் இந்த பக்கம் நம்மளோட சரவண பெருமாள் உன்னை கஞ்சா திருட்டு கேஸுக்காக உங்களை தேடிட்டு இருந்தேன், யார் கடத்துறாங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் உன்னை பார்த்தேன், அதனால தான் உன் மேலே சந்தேகம் வந்துச்சு, அதனால தான் உன் பேக்கை செக் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட இன்ஸ்பெக்டர் வந்து கான்ஸ்டபிள் கிட்ட சொல்லி செக் பண்ண சொல்கிறாரு. கடைசியில் அவர் வச்ச பொட்டலத்தை அவரே எடுத்து காட்டுறாரு. அதுக்கப்புறமேட்டு நம்மளோட துர்காவும் இதெல்லாம் எல்லாமே தெரியும், இதெல்லாம் நடக்க போகுதுன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் தான் கான்ஸ்டபிள், நீங்கள் தான் உள்ளே வச்சிங்களா, கரெக்டாக எடுக்கிறீங்களான்னு சொல்லும்போது எனக்கிட்டே நீ கேள்வி கேட்குற.
அப்படின்னு நம்மளோட சரவண பெருமாளுக்கு திடீர்னு கோவம் வந்து ஜீப்பில் ஏற்று ஏற்று அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு போகிறாங்க. இது எந்த போய் முடியும்னு தெரியலைங்க. அந்த பொட்டலமே வந்து வேறு ஏதாச்சும் இலையாக மாறிடும்னு நினைக்கிறேன். இது கோர்ட்டில் ஆஜர் பண்ணுறாங்களா இல்லை சென்ட்ரல் டிஎஸ்பி நந்தினி மேடம் வந்து அவங்கள காப்பாற்ற போகிறாங்களா அடுத்த வீடியோவில் தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.